நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் அகவிலைப்படி உயர்வு சார்ந்து சற்று முன் வெளியான புதிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு எத்தனை சதவீதம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது, எவ்வாறு இது கணக்கீடு செய்யப்படுகிறது, இதன் மூலமாக அடிப்படை சம்பளம் மற்றும் குறைந்தபட்ச ஓய்வூதியம், அதிகபட்ச சம்பளம் ஏதேனும் மாற்றங்கள் கொண்டு வரப்படுமா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். ஆண்டிற்கு இரண்டு முறை கோடிக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலைப்படி மற்றும் அகவிலைப்படி நிவாரணம் விகிதங்கள் திருத்தப்படுகின்றன. முந்தைய ஆண்டில் ஜூலை முதல் டிசம்பர் வரையிலான ஏஐசிபிஐ குறியீட்டு எண்களின் அடிப்படையில் ஜனவரி மாத அகவிலைப்படியும், ஜனவரி முதல் ஜூன் வரையிலான ஏஐசிபிஐ குறியீட்டு எண்களின் அடிப்படையில் ஜனவரி மாத அகவிலைப்படியும் நிர்ணயிக்கப்படுகின்றன. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் விலைவாசி மற்றும் பணவீக்கத்தை சமாளிக்க மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு டிஏ மற்றும் டிஆர் வழங்கப்படுகின்றன. இது ஊழியர்களின் ஊதியத்தில் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகின்றது. புதிய ஆண்டின் ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்த்தப்படும். தற்போது நாற்பத்தி எட்டு லட்சம் ஊழியர்கள் உட்பட அறுபத்தி எட்டு லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கு அடிப்படை சம்பளத்தில் ஐம்பத்தி மூன்று சதவீதம் அகவிலைப்படியாக வழங்கப்படுகின்றது. அகவிலைப்படியின் அடுத்த அதிகரிப்பு ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் செய்யப்படும். ஜனவரியில் அகவிலைப்படி மூன்று சதவீதம் அதிகரிக்கலாம் என கூறப்படுகின்றது. ஜூலை முதல் செப்டம்பர் வரையிலான ஏஐசிபிஐ குறியீடு நூற்றி நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்தாகும். இதன் மூலம் டிஏ மதிப்பெண் ஐம்பத்தி நான்கு புள்ளி நான்கு ஒன்பதை எட்டியுள்ளது. சமீபத்தில் தொழிலாளர் அமைச்சகம் அக்டோபர் மாத ஏஐசிபிஐ குறியீட்டு எண்களை வெளியிட்டது. அக்டோபர் மாத எண்கள் ஒன்று புள்ளி இரண்டு புள்ளிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்குள் குறியீடு நூற்றி நாற்பத்தி நான்கு புள்ளி நான்கு ஐ நான்கு ஐந்தை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் மாத ஏஐசிபிஐ எண்கள் வந்த பிறகு அகவிலைப்படியில் மூன்று சதவீதம் அதிகரிப்பு காணப்படலாம் என்றும் அதன் அடிப்படையில் மொத்த அகவிலைப்படி ஐம்பத்தி ஆறு சதவீதமாக அதிகரிக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. ஊழியர்களின் அடிப்படை ஊதியம் பதினெட்டாயிரம் ரூபாயாகவும் அகவிலைப்படி ஐம்பத்தி ஆறு சதவீதமாகவும் இருக்கும் பட்சத்தில் அகவிலைப்படி உயர்வு எவ்வாறு கணக்கீடு செய்யப்படும்? ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலான டிஏ பதினெட்டாயிரம் ரூபாய் இன்ட்டு ஐம்பத்தி ஆறு சதவீதம் அகவிலைப்படி பத்தாயிரத்தி எண்பது ரூபாய் மாதம் கிடைக்கும். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான டிஏ பதினெட்டாயிரம் ரூபாய் இன்ட்டு ஐம்பத்தி மூன்று ஈக்குவல் டு ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாய் மாதம். மூன்று சதவீதம் அதிகரிப்பிற்கு பிறகு சம்பளத்தின் காணப்படக்கூடிய மாற்றம் மாதத்திற்கு ஐநூற்றி நாற்பது ரூபாய்.
அகவிலைப்படியுடன் சேர்த்து ஓய்வூதியதாரர்களின் அகவிலை நிவாரணமும் அதிகரிக்கப்படும் என்பதால் ஓய்வூதியதாரர்களின் மாத ஓய்வூதியத்திலும் மிகப்பெரிய ஏற்றம் காணப்படும். ஏழாவது ஊதியக்குழுவின் கீழ் மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படியும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலை நிவாரணமும் புத்தாண்டில் மீண்டும் ஒரு முறை உயர உள்ளது. ஜனவரி மாதம் ஊழியர்களுக்கு அகவிலைப்படி எவ்வளவு அதிகரிக்கும்? ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஊழியர்களின் அகவிலைப்படி நான்கு சதவீதமாக அதிகரிக்கப்பட்டது. ஜூலை மாதம் டிஏ உயர்வு மூன்று சதவீதமாக இருந்தது. இதைத் தொடர்ந்து தற்போது மத்திய அரசு ஊழியர்களின் மொத்த டிஏ மற்றும் ஓய்வூதியதாரர்களின் டிஆர் ஐம்பத்தி மூன்று சதவீதமாக தற்போது நடைமுறையில் உள்ளது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான ஏஐசிபிஐ குறியீட்டு எண்களின் தரவுகளின் அடிப்படையில் ஜனவரி மாத அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் தீர்மானிக்கப்படும். இதற்காக ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். ஒவ்வொரு வருடத்திற்கும் இரண்டு முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுடைய அகவிலைப்படி மாற்றம் செய்யப்படும். அதன் அடிப்படையில் வந்து ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான ஏஐசிபிஐ குறியீட்டு தரவுகளின் அடிப்படையில் வந்து ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு செய்யப்படும். அதன் அடிப்படையில் வந்து குறைந்தபட்சம் மூன்று சதவீதம் அதிகரிக்கப்படும் என்றும் மொத்தம் ஐம்பத்தி ஆறு சதவீதம் அகவிலைப்படி உயர்வு இருப்பதற்காக வாய்ப்புகள் இருக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு தரப்பில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியிடும் பட்சத்தில் மட்டுமே இது உறுதி செய்யப்படும். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்களை தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.